அனைவருக்கும் வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம்? ராம மாவட்டத்தில் உள்ள கீழகரை அப்படிங்கிற ஊரில் தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்டில் உள்ள ஒரு கோவிலில் தான் இருக்கும். இந்த கோவிலோட பேரும் பார்த்தீங்கன்னா இலந்தமரத்த காளி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சாமி வந்து பார்த்தீங்கன்னா நைட் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க அக்கா கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா நடந்து போகிறதாகவும் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் பார்த்ததா பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ அதான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வீடியோ பண்ணலாம், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
எலந்த மரத்து காளியம்மன். இந்த அம்மன் பல நூறு வருடங்களாக இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கின்றார். மருத்துவமனை முன்பாக இந்த ஆலயம் அமைந்ததால் இங்கு பக்தர்கள் மட்டுமல்லாது நோயாளிகளும் வணங்கிச் செல்கின்றனர். நோய் நொடிகள் போக்குவதற்கும் குழந்தை வரம் கிடைப்பதற்கும் உரிய தாயாக விளங்குகின்றார். இந்த தாய் தினமும் நடமாடுவதாகவும் கொலுசு சத்தம் கேட்பதாகவும் தாய் நடந்து செல்லும் நேரங்களில் மல்லிகைப்பூ வாசம் வருவதாகவும் இந்த பகுதியில் நம்பப்படுகின்றது. இந்த தாயின் சகோதரிகளான அருகில் உள்ள முத்து மாரியம்மன் ஆலயம், மகா மாரியம்மன் ஆலயம், காந்தாரி மாரியம்மன் ஆலயம், இந்த ஆலயங்களுக்கெல்லாம் தினமும் சென்று வருவதாகவும் அதை பலரும் பார்த்ததாகவும் நம்பப்படுகின்றது. இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக நடமாடும் தெய்வமாகவும் எலந்த மரத்து காளியம்மன் வீற்றிருக்கின்றார்.
ஏதாவது கேட்டு அம்மா நடவடிக்கை கொடுத்துருக்காப்லையா?
நான் இது வரைக்கும் அம்மாட்ட கேட்டதில்லை. இப்போ வரையிலே போகையிலே நான் கும்பிட்டுட்டு போவேன் அம்மாவை.
சரிக்கா.
இழந்த மரத்து காளியம்மன் என்ன நினச்சா வெற்றி ஆகும். எல்லா மக்களும் எந்த வழியும் இருக்குது. குழந்தை பாக்கியம் கரெக்டாக கொடுக்கும் ஆத்தா. இந்த வருஷம் வந்து மரம் வந்து அறுநூறு அறுநூறு வருஷம் இருக்கும். எனக்கு இதுக்கு முன்னாடி நாற்பது வருஷம் ஆச்சு, எனக்கு நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் தலைமுறை தெரியாது. இந்த ஆத்தா புள்ளி எல்லாம் கொடுக்கும். எல்லா மக்களும் நல்லா விளைக்கும். நினச்ச நம்மளும் இல்லை, இந்து இல்லை முஸ்லீம் இல்லை, எல்லாருமே நல்லா சாமி கும்பிடுவாங்க, நல்லா செஞ்சுட்டு போவாங்க, வெற்றி ஆகும். குலதெய்வம் அம்மா ஒரு பெரிய ஒரு பெரிய தாத்தா கொடுத்து போனார். அவங்க கொடுத்துட்டு போனார். இந்த மாதிரி என்னை செத்தா தூக்கி போட்டு தான் நீ கோயிலை வச்சு பார்த்து போனால் எங்கள் அம்மா பார்த்தா. அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அம்மாக்காண்டி. யாருக்கு கொடுக்கல?
இதுக்கே இழந்த மரத்து காளின்னு பேர் வந்துச்சு.
இது வந்து குழந்தை கொடுக்குற பாக்கியம். குழந்தை எல்லாரும் குழந்தை கொடுக்கும் தாத்தா. இழந்த மரத்து காலையில் குழந்தை குழந்தை ஆஸ்பத்திரிக்கு யாராக இருந்தால் கிறிஸ்டினாக முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இங்கே தேங்காய் உடச்சும் பிள்ளைய பற்றி போடுவாங்க. அதனால் என்ன வெற்றி ஆகும்.
இங்கே ம ம மரத்து மரம் வந்ததுக்கப்புறம் தான் சாமி வச்சாங்களா, இல்லை சாமி வைக்கிறதுக்கு முன்னாடியே இருக்கா?
மரம் தான் ஃபஸ்ட்டு சாமி, அப்புறம் சாமி, அதுக்கு தான் மரத்துக்கு தான் சாமி.
அதுக்கப்புறம் தான் சார்
மரம் தான் ஃபஸ்ட்டு சாமி. மரமாக தான் இருந்துச்சு. மரம் வந்து லைட் மாதிரி போட்டு வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்து எடுத்து கட்டி எல்லாம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கும்பாபிஷேகம் வைக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாத்தையும் பயன்படுத்தும்.
இங்கே ச சாமியோட உண்மை இதுக்கு முன்னாடி என்ன பேர் இருந்துச்சு இழந்த மர காளி முன்னாடி?
நம்ம காளியம்மன் தான். இழந்தம்ம காளியம் தீட்டுக்காரி தான். எல்லாத்தையும் ஏற்றுக்கணும். குழந்தை பற்றி போகிற தீங்கு தேங்காய் உடச்சி போனால் தான் ஏற்றுக்கணும். அதே பிள்ளைய தூங்கக்கூடாது. முப்பது சென்ட் தேங்காய் உடைக்கணும். போகும்போது தேங்காய் உடச்சி போகணும். முப்பது சென்ட் தேங்காய் உடைக்கணும். இது எல்லாத்துக்கும் எல்லா மக்களும் பார்க்கும். முஸ்லீமாக இருந்தால் கிறிஸ்டினாக இருந்தாலும் இந்தா இருந்தாலும் சரி, முஸ்லீம் கண்டிப்பாக நல்லா சாமி கும்பிடுவாங்க. பிள்ளை பற்றி போகிற நல்லா தெரிஞ்சு போவாங்க. ஆத்தா கும்பிட்டு தான் போவாங்க. வந்து நேற்றுக்கு செஞ்சு தான் போவாங்க. நல்லா வெயிட்டாக செஞ்சுட்டு போவாங்க. நம்ம இந்துக்களோட அதே மாதிரி செஞ்சுட்டு போவாங்க.
இந்த சாமி வந்து யாரோட அவ அவதாரமா இல்லை தனியாக உள்ள சாமியா?
த த தனியாள சாமி தான், அவராமலாம் இல்லை, தனியாள சாமி தான். யார் வேணாலும் இது பண்ணலாம். ஆள் ஆத்தா அவ்வளோ சின்ன பிள்ளை மாதிரி தான் இருக்கும். ஒரு ஒன்றரை ஒரு ஒன்றரை ஒன்றே வருஷம் இருக்கும். சின்ன பிள்ளை மாதிரி தான் வரும், சின்ன பிள்ளை போயிடும். அப்படியே
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாமி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடந்தாங்க. அவங்க அக்காவோட கோவிலுக்கு போயிட்டு வரா சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன். மொத்தம் அஞ்சு பேர் இருக்காங்க அக்கா தங்கச்சி. காந்தாரியம்மன், மாரியம்மா, எங்கள் தெருவில் மாரியம்மன், இந்த ஒரு மாரியம்மன், மொத்தம் அஞ்சு பேர் பார்த்துட்டு அங்கே வருவா. அப்படியே அந்த மாதிரி பார்த்துட்டு வருவா. தட்டாந்த ஊரில் இருக்கிற மாரியம்மன் அவங்களையும் பார்த்துட்டு வருவா.
நீங்கள் அந்த சாமி போனதை பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன். நான் ரெண்டு டே பார்த்துருக்கேன்.
அது எப்படி ஒரு புகை மாதிரி எப்படி போச்சா இல்லை ஒரு ஆள் நடந்து போகிற மாதிரி
ஐயா சுருட்டு அடிச்சு போவார், பின்னாடி அம்மா பூ பூ வச்சுட்டு நல்லா பட்டு சின்ன ப சின்ன பிள்ளை மாதிரி போயிட்டு இருக்கும். குழந்த மாதிரி போய் ஆஸ்பத்திரி ஃபுல்லாக சுற்றும்.
சுற்றிட்டு அப்படியே அவங்க அக்கா வீடு பா.
அக்கா போயிடுவா, அப்படியே அக்கா பார்த்துருவா.
அது எத்தனை மணி? ரொம்ப நைட்டில் இல்லை
ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்குள்ளே அந்த நம்ம அந்த ஆடி ப பொங்க வைக்கிறோம்ல, அந்த மாதிரி சாமி கும்பிட வருவா கரெக்டாக அந்த டயத்தில். அது கடையில் வருவா. எல்லாம் நம்மளுக்கு கனவுல சொல்லுவா, இந்த மாதிரி இன்றைக்கி நாளைக்கு வர ஆடா அவளை பட்டு கட்டுறாடா கட்டி காலைல வந்துடுவா, கரெக்டாக வந்துடுவா. ஆ நடக்கும் கண்டிப்பாக நடக்கும் எல்லோரும் சொல்லுவாங்க.
அவங்க போகும்போது சவுண்டு சலங்கை சவுண்டு வந்து கேட்குமா?
ஐயா சவுண்டு தான் கேட்கும், அவங்க சவுண்டு கேட்காது. அவங்க மல்லிகைப்பூ வாடை தான் வரும். அந்த மல்லிகைப்பூ வாடை தான் வரும் அவங்களுக்கு ஆத்தாளுக்கு.
ஐயா அப்படி போகும்போது பின்னாடி வருவாங்களா?
அவங்க சொல்லிட்டு போகிற பின்னாடி நம்ம மல்லிகைப்பூ அந்த வாடகை நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும், ஆத்தா போயிட்டு இருக்குன்னு. அதே ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக சுற்றும். பிஹெச்சில் எல்லாம் யார் என்ன நோயில் இருக்கா பார்த்துட்டு அது வெளியே வரும். டாக்டர் அது பார்த்து வந்துடும். காலையில் நீ டெஸ்ட்டாக டிஸ்சார்ஜ் போயிடுவா, நினச்சி படுக்கிற ஃபுல்லாக.
இங்கே சாமிக்கு பார்த்தீங்கன்னா எப்போ திருவிழா அந்த ஃபங்க்ஷனில் அப்படி?
நான் ஆடி ஃபஸ்ட்டு வெள்ளிக்கு அன்னதானம் போடுறோம். இந்த ஏழாவது வருஷம் ஆத்தாளுக்கு வெயிட்டாக போடுற மாதிரி இருக்கேன். யார் ஒத்துழைப்பு எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கட்டும், நான் வந்து நல்லா சிறப்பாக பார்ப்பேன். நான் ஒரு பத்து பேர்த்த வசூல் பண்ணேன். இந்த டிப் எல்லாம் வசூல் பண்ணி வெயிட்டாக போகிற மாதிரி இருக்கேன்.
சரி, thanks. Guys, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எலந்த மரத்து காளி பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கொடுக்குறதாவும், அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஜிஹெச் இருக்கனால பக்கத்துலேயே ஜிஹெச்ங்கிறதுனால ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்க வேண்டியதை பார்த்தீங்கன்னா நிறைவேற்றி கொடுக்காம பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோ பார்த்தோம். ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Tata, see you, bye guys.